ராமநாதன் அர்ச்சனா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக
Good morning.
Morning, morning, morning.
இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா கிளிநொச்சி மாவட்டத்தில்?
Oh, first time, first time.
ம்.
பாருங்க, இந்த கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்கு முன்னால தான் நிற்கிறோம். அமைச்சராக்கள் எல்லாருமே சிசிசிடி மீட்டிங் வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதுதான் செயலகம். பாருங்க, அமைச்சர் எல்லாருமே வாராங்க. பாராளுமன்ற அமைச்சரை பாருங்க, இங்க அமைச்சர் அவர் வாரார். வேற கை காட்டிட்டு போறார், பார்த்ததா கை காட்டிட்டு போறார். மற்றது வேற வேற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்காங்க. பாருங்க அமைச்சர் அவர்கள். Good morning.
Morning, morning, morning. வணக்கம்.
வணக்கம்.
சார், என்ன மாதிரி இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா கிளிநொச்சி மாவட்டத்தில்?
ஓ, ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
வாங்க, முதலாவது மீட்டிங்.
கிளிநொச்சியில முதலாவது மீட்டிங் என்ன?
அப்போ என்ன சார், இப்போ ஊடகவியலாளர் தாண்டி யூடியூபர்ஸ் வந்து ஷூட் பண்ண இல்லாத உங்களுக்கு
என்ன ஜி அனுமதி கொடுக்கல உங்களுக்கு?
அப்படி என்று எங்களுக்கு தெரியல நடைமுறை என்ன மாதிரி என்று.
பாப்பா பாப்பா வாங்க பாப்பா.
சரி, ஓகே, thank you sir.
பாருங்க, கிளிநொச்சி மாவட்ட செயலகமே அவ்வளவு கிரௌட் இப்ப அதிர போகுது. இந்தியன் சிசிசி மீட்டிங்கா, சிசிசி மீட்டிங்ல நிறைய பேர் வந்து குவிகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லா உறுப்பினர்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இதுதான் கிளிநொச்சி மாவட்ட செயலகம். பாருங்க, பார்க்காதவங்களுக்கு இந்த விடயம் தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு கிளிநொச்சி மாவட்ட செயலகம் தெரியாது. பாருங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு. பாருங்க, அமைச்சர் அவர்கள் வாரார்.
இயற்கை அன்னையின் சீற்றத்திற்கு ஆளாகி எண்ணற்ற சொந்தங்களையும் சொத்துக்களையும் பறிகொடுத்து இன்றுடன் 20 ஆண்டுகளை கடந்து அழியா வடுக்களை சுமந்த வண்ணம் 20 ஆண்டுகள் நிறைவில் நிற்கின்றோம். ஆம், கடந்த 2004 மார்கழி மாதம் 26ஆம் திகதி அன்று நிகழ்ந்த சுனாமி இலங்கையில் 33,300 பேரை காவு கொண்டது. அத்தினத்தின் பின் இயற்கை அனர்த்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும் விதமாக 2005 மார்கழி 26ஆம் திகதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று 20வது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குழுமி இருக்கின்றோம். මෙහි පැමිණ සිටින සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ස්වභාවික ආපදාවක් වූ සුනාමි ව්‍යසනයෙන් ජීවිත ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
වැඩසටහන ආරම්භයට ප්‍රථමයෙන් ජාතික දත්වජ එවසීම සඳහා ධීවර ජලජ සාගර සම්පත් අමාත්‍ය හා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමාව ගෞරවයෙන් ආරාධනා කරමු.
பாருங்க, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். பூரா எங்களை கை காட்டுறான், எங்களை கை காட்டுறான், எங்களை கை காட்டி கதைக்கிறாங்க. பின்னுக்கு வந்து எடுத்தீங்கன்னா எல்லாரும் எடுக்கலாம்.
அடுத்ததாக கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளங்குமரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சனா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
அடுத்ததாக நமது மாவட்ட செயலக மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் இலங்கையில் 33,300 பேரை காவு கொண்டது. அத்தினத்தின் பின் இயற்கை அனர்த்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும் விதமாக 2005 மார்கழி 26ஆம் திகதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று 20வது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குழுமி இருக்கின்றோம். මෙහි පැමිණ සිටින සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ස්වභාවික ආපදාවක් වූ සුනාමි ව්‍යසනයෙන් ජීවිත ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். වැඩසටහන ආරම්භයට ප්‍රථමයෙන් ජාතික දත්වජ එවසීම සඳහා ධීවර ජලජ සාගර සම්පත් අමාත්‍ය හා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමාව ගෞරවයෙන් ආරාධනා කරමු.